காவிரியிலிருந்து தண்ணீர் திறந்துவிட மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்து மன்னார்குடியில் தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் சார்பில் ரயில் மறியல் போராட்டம். காவிரி டெல்டா பாசனம் மற்றும் குடிநீருக்கும் தண்ணீர் விட மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்தும், கர்நாடகா அணைகளில் 250 TMC தண்ணீர் நிரம்ப இருந்தும் தமிழகத்திற்கு 1 TMC தண்ணீர் கூட திறக்க மறுத்து இதற்கு ஆதரவாக அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டியுள்ள கர்நாடக அரசை கண்டித்தும், கர்நாடக அரசு தண்ணீர் திறந்துவிட ஒன்றிய அரசு அறிவுறுத்த வேண்டும், தமிழக அரசு அனைத்து கட்சி மற்றும் விவசாய சங்கங்களை உடனடியாக கூட்டி பேசி நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு விவசாய சங்கங்கள் சார்பில் டெல்டா மாவட்டங்களில் உள்ள thiruvarur, Thiruthuraipoondi, Mannargudi, Needamangalam ஆகிய ரயில் நிலையங்களில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெறும் என்று இன்று அறிவித்த நிலையில், மன்னார்குடியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் காவிரி டெல்டா பாசனம் மற்றும் குடிநீருக்கும் தண்ணீர் விட மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்தும் ஒன்றிய அரசு தண்ணீர் திறக்க வலியுறுத்தியும் மன்னார்குடியிலிருந்து மயிலாடுதுறை செல்லும் பயணிகள் ரயிலை மறித்து 100க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர்.